நிலை நான்கு. கிறிஸ்துவே, உம்மை ஆராதித்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் உமது பரிசுத்த சிலுவையால் உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசு திரு தாயாரை சந்திக்கிறார். சிலுவை பயணம் முன்னோக்கி செல்கிறது. இடையில் ஒரு கோர காட்சி. அவருடைய தாயார் ஓடி வருகிறார். அவர்கள் ஒருவருக்கொருவர் பார்த்தனர். நிறைந்து வழியும் நான்கு கண்கள், நொறுங்கி வெடிக்கும் இரண்டு இதயங்கள். தாயும் மகனும் பேசவில்லை. மகனின் வேதனை தாயின் இதயத்தை நொறுக்குகின்றது. தாயின் வேதனை மகனின் வேதனையை அதிகரிக்கின்றது. எட்டாம் நாள் குழந்தையை தேவாலயத்தில் காணிக்கை வைத்த நிகழ்ச்சி தாயின் நினைவில் வருகிறது. உமது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்று சிமியோன் தீர்க்க தரிசனம் உரைத்தார். கண்ணீரோடு விதை விதைப்பவர்கள் பெரும் மகிழ்ச்சியோடு அறுவடை செய்வார்கள். நாம் படும் வேதனை அற்பமானது, நொடி பொழுதே நீடிப்பது. ஆயினும் அது நம்மில் அளவிட முடியாத நித்திய மாட்சிமையை ஒப்புயர்வற்ற வகையில் விளைவிக்கின்றது. துன்ப கடலில் மூழ்கிய திவ்ய இயேசுவே, துன்பத்தில் ஆழும் நிமிடங்களில் உம்முடைய தாயின் முன்மாதிரி எங்களுக்கு ஆறுதல் அளிக்கட்டும். உம்முடையவும் உம்முடைய தாயினுடையவும் வேதனைக்கு காரணம் எங்களுடைய பாவங்கள் என்று நாங்கள் அறிகிறோம். அவற்றிற்கெல்லாம் பரிகாரம் செய்ய எங்களுக்கு அருள் தாரும் இயேசுவே.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன்.